இப்போ இருக்கிற ஆளுங்கட்சி 30,000 கோடி கொள்ளையடிச்சிருக்கிறேன்னு நான் சொல்லல, நீங்கள் சொல்லல, அவங்க கட்சியில் இருக்கிறவங்களே சொல்கிறாங்க. அப்படின்னா பார்த்துக்குங்க, அவர் கட்சிக்கு இருக்கிறவங்களே 30,000 கோடி கொள்ளையடிச்சிருக்காங்கன்னா எவ்வளோ கோடி கொள்ளையடிச்சிருப்பாங்க. இந்த கொள்ளைக்காரங்க அவங்கள நம்ம விரட்டணும். ஐயா, நாம் இந்த தேர்தல் வந்துட்டு இது வந்துட்டு முதலமைச்சருக்கான தேர்தல் கிடையாது, இது நாடாளுமன்ற தேர்தல். எம்பிகளை உருவாக்கி நம்ம பாரத பிரதமரை தேர்ந்தெடுக்க வேண்டிய தேர்தல். இந்த தேர்தலில் நீங்கள் போன தேர்தலில் 38 எம்பிகளை நம்ம பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சோம். அந்த 38 பாராளுமன்ற எம்பிகள் போய் நமக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாங்க, என்ன செஞ்சாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என் அன்பு சகோதர சகோதரிகளை, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த 38 எம்பியை என்ன பண்ணாங்க? எல்லா ஊருக்குமே, எந்த ஊருக்குமே ஓட்டு வாங்கி 5 வருஷமாக அந்த பக்கம் போகவே இல்லையாம்மா. ஓட்டு வாங்குறப்போ போனது தான், அதுக்கப்புறம் அந்த பக்கம் போகவே இல்லை. இவங்களுக்கு என்ன தைரியம்னா, 5 வருஷம் அந்த ஏரியா பக்கமே போகல, இப்போ எப்படி ஓட்டு வாங்கலாம்? மக்கள் எல்லாம் முட்டாள்கள், மக்கள்லாம் மறந்துடுவாங்க. அவங்களுக்கு ஒரு 500 ரூபா கொடுத்தோம்னா 500 ரூபா வாங்கிட்டு உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டுருவாங்க, ரெட்டைக்கு ஓட்டு போடுவாங்கன்னு அவங்க மக்களை ரொம்ப தப்பாக கணக்கு போட்டிருக்காங்க. நம்மளும் அப்படி தான் காலங்காலமாக செஞ்சுருக்கிறோம். ஆனால் இந்த தேர்தலில் அந்த 500 ரூபாயை